அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மை யஹ்தியல்லாஹு ஃபலா முலில்லஹு வ மை யுலில்லுஹு ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. அவனை நாம் புகழ்கின்றோம், அவனிடம் உதவி தேடுகின்றோம். அவன் யாரை நேர்வழி செலுத்தினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. அவன் யாரை வழி கெடுத்தானோ அவரை நேர்வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. நிச்சயமாக வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை அறவே இல்லை. மேலும் நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று சாட்சி கூறுகின்றேன். பிறகு பேச்சுகளில் மிக சிறந்தது அல்லாஹ்வின் வேதமாகும். வழிமுறைகளில் மிக சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையாகும். காரியங்களில் மிக கெட்டவை மார்க்கத்தில் புதிதாக சேர்க்கப்பட்டவையாகும். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடாகும். அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வாங்து முஸ்லிமூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அவனுக்கு பயப்பட வேண்டிய முறைப்படி உண்மையாக பயப்படுங்கள். முற்றிலும் அவனுக்கு வழிபட்டவர்களாக முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் இறந்துவிட வேண்டாம் என்று அல் குர்ஆன் 3வது அத்தியாயம் 102வது வசனத்தில் குறிப்பிட்டு காமிக்கின்றான். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. மனிதர்களே, நீங்கள் உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்கள் அனைவரையும் ஒரே ஓர் ஆன்மாவில் இருந்து உற்பத்தி செய்தான். ஆரம்பத்தில் அந்த ஒருவரை படைத்து அவரிலிருந்து அவருடைய மனைவியை படைத்தான். பின்பு அவ்விருவரிலிருந்து ஆண்கள் பெண்கள் என பலரை இப்பூமியில் பரப்பினான். ஆகவே அத்தகைய அல்லாஹுக்கு நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவனை கொண்டே நீங்கள் உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் வேண்டியவற்றை கேட்டுக்கொள்கிறீர்கள். இன்னும் அல்லாஹுக்கு பயந்து இரத்த உறவினர்களிடமும் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கவனித்தவனாகவே இருக்கின்றான். அல் குர்ஆன் 4வது அத்தியாயம் 1வது வசனத்தில் குறிப்பிட்டு காமிக்கின்றான். நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அல்லாஹுக்கு பயந்து நேர்மையான விஷயங்களை கூறுங்கள். அவன் உங்கள் காரியங்களை உங்களுக்கு சீர்படுத்தி வைத்து உங்கள் குற்றங்களையும் உங்களுக்கு மன்னிப்பான். அல்லாஹும் அவனுடைய தூதருக்கும் எவர் கீழ்ப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக மகத்தான வெற்றி அடைந்து விட்டார். 33வது அத்தியாயம் 70-71வது வசனத்தில் அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிட்டு காமிக்கின்றான். மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நோயிலிருந்து பாதுகாப்பானாக. பாதுகாப்பான வெற்றிகரமான வாழ்க்கையை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் முஸ்லிமான அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ எடுத்துக்கொண்ட தலைப்பு சோதனையில் பொறுமையை கையாள்வோம். நபி பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை பாருங்கள். எவ்வளவு ஒரு அழகான ஒரு உதாரணத்தை நபி பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு புரிய வைக்கின்றார்கள். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட ஈமானில் உறுதி கொண்ட முஃமினுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் சொன்னார்கள். விளை நிலங்களில் இருக்கக்கூடிய பயிர்களைப் போல காற்று வீசும்போது அந்த காற்றிற்கேற்ப சாய்ந்து சாய்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும்.
நயவஞ்சகன் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளாத, விதியின் மீது நம்பிக்கை கொள்ளாத, அல்லாஹ்வின் உதவியின் மீது நம்பிக்கை இல்லாத முனாஃபிக் நயவஞ்சகன் பகட்டுக்காரன். அவனுக்கு உதாரணம் சொன்னார்கள், எந்த பக்கமும் வளையாத கட்டையை போன்று, ஒரு மரத்தை போல காற்றடிக்கும் போது அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் சாயாமல் செங்குத்தாக அப்படியே நின்று கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு புயல் காற்று வரும்போது அந்த மரத்தை வேரோடு அப்படியே பிடுங்கிவிடும் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் 5024வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸில் சொல்லப்படுவது அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட, அல்லாஹ்வின் மீது முழு ஈமான் கொண்ட முக்மீனுக்கு உதாரணம் எப்படிப்பட்டது? ஒரு விளை நிலம், அதாவது பயிர் செய்யக்கூடிய ஒரு நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பயிரை போல. அந்த பயிர் வந்து காற்று வீசும்போது காற்றிற்கேற்ப நமக்கு வந்து சாஞ்சி கொடுக்கும். எந்த பக்கம் காற்றடிக்குதோ அந்த பக்கமும் அந்த அதாவது விளைநிலங்கள், அந்த பயிர்கள் வந்து சாய்ந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் நயவஞ்சகன் அப்படின்ற நயவஞ்சகனுடைய உதாரணம் வந்து அப்படி கிடையாது. அவன் வந்து ஒரு வளையாத ஒரு கட்டை, மரக்கட்டையை வந்து நம்ம இது போட்டோம்னா காற்றடிக்கும் போதெல்லாம் அது வந்து என்ன பண்ணாது அப்படின்னா எந்த பக்கமும் சாயாது. ஆனால் ஒரு புயல் காற்று அல்லாஹ் வந்து உருவாக்கணும் அப்படின்னா அந்த புயல் காற்றின் மூலம் அந்த மரத்தையே வேரோடு பிடுங்கி எரிஞ்சிரும், அந்த மரமே வந்து அழிஞ்சிரும். அதுதான் வந்து நயவஞ்சகனுக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான ஒரு உதாரணத்தை முஃமினுக்கும் நயவஞ்சகனுக்கும் இடையே எப்படிப்பட்ட ஒரு உதாரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு வர்ணனையின் மூலம் நமக்கு வந்து சொல்லி காமிச்சிருக்காங்க. அதாவது இந்த ஹதீஸ் சொல்லப்படுவது, ஒரு முஃமினுக்கு சோதனை ஏற்படும் போது அந்த முஃமின் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, யா அல்லாஹ், எனது பாவத்தால் இந்த சோதனை இருக்கும், என்னை மன்னித்தருள்வாயாக, நான் உனக்கு முன்னால் பணிந்து விட்டேன். யா அல்லாஹ், நான் எத்தனையோ குற்றங்களை குறைகளை செய்து இருக்கலாம், அந்த குற்றங்களால் இந்த சோதனைகள் இருக்குமே, ஆனால் உன்னுடைய கருணையால் நீ என்னை பொருந்தி கொண்டு உன்னுடைய கருணையால் இந்த சோதனையிலிருந்து அழகிய விடுதலையை, இந்த சோதனையிலிருந்து நான் வெளியாவதற்கு ஒரு அழகிய வழியை நீ ஏற்படுத்தி கொடு. நான் உன் பக்கம் மீண்டு விட்டேன், நான் உன் பக்கம் திரும்பி விட்டேன், என் பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டுவிட்டேன் என்று அவன் அப்படியே அல்லாஹுக்கு முன்னால் சரணடைந்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முஃமினுக்கு உதாரணமாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை வந்து நம்ம சொல்லி காமிக்கிறாங்க. ஆனால் நயவஞ்சகன் அப்படிப்பட்டவன் கிடையாது. அல்லாஹ்வின் முன்னாடி அந்த மாதிரி வந்து அடிப்பணிய மாட்டான். என்னதான் இருந்தாலும் இது என்னால் ஏற்பட்டது, நான் பார்த்துக்கிறேன் அப்படி, என்னால் தான் இதை சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நயவஞ்சகன் கூறக்கூடியவனாக இருப்பான். முக்மீன் அப்படின்றவன் ஒருபோதும் அந்த மாதிரி இருக்க மாட்டான். அல்லாஹ்வை மட்டுமே முழுமையாக நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்விடமே நம்ம திரும்பக்கூடியவங்களாக இருக்கோம். அதனால் அல்லாஹ்விடமே நம்ம மன்றாடி துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முஃமினுடைய காரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நமக்கு வந்து தெரிய வருது. இந்த கருத்துப்படி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகிய ஹதீஸை சொன்னார்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலகம் சோதனைகளால் சூழப்பட்டது. வியாபாரங்களில், தொழிற்துறைகளில், கொடுக்கல் வாங்கலில், உறவுகளில், நம்முடைய உடல் ஆரோக்கியத்தில் இப்படியாக சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். காலையில் நம்முடைய உறவினர் ஒருவருக்கு குழந்தை பிறக்கின்றது என்று ஒரு நற்செய்தி கேட்கையில் அதற்கு மறுநாள் காலையில் அல்லது அந்த நாள் மாலையில் நம்முடைய உறவினர் ஒருவர் மௌத்தாகிவிட்டார் என்று ஒரு மௌத்துடைய செய்தியும் நமக்கு வரலாம். இப்படியாக நம்முடைய உலகம் எப்படி இருக்குது? கவலைகளை கொண்டு, சோகங்களை கொண்டு, துன்பங்களை கொண்டு, துயரங்களை கொண்டு தான் இந்த உலக வாழ்க்கை அப்படின்றது சூழப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தினுடைய மகிழ்ச்சியும் நிரந்தரம் கிடையாது, இதனுடைய கவலையும் நிரந்தரம் கிடையாது. தெளிவாக தெரியும் அதற்கு பிறகு அங்கே ஒரு மேகமூட்டம் இருக்கின்றது என்று. அப்படிதான் இந்த வாழ்க்கையை சோதனைகளால் சூழ்ந்து கொண்டே இருக்கும். சோதனைகளுக்கு பின் சோதனை. நாம் கபருக்குழியை அடைகின்ற வரை சோதனையுடன் தான் இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய மனதை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும், தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொன்னார்கள், கவனியுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஃமினுடைய எல்லா காரியங்களும் எனக்கு சிறப்பாக தெரிகின்றது, ஆச்சரியமாக தெரிகின்றது. அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்றான், அது அவனுக்கு நன்மையாக ஆகிவிடுகின்றது. அவனுக்கு ஒரு நோய் கஷ்டம் ஏற்பட்டால் அவன் பொறுமையாக இருக்கின்றான், இந்த துவாவை ஓதி பொறுமை காக்கின்றான், அது அவனுக்கு நன்மையாக ஆகிவிடுகின்றது என்று சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் 5318வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சோதனைகளை எதிர்கொள்வதற்கு மிகப்பெரிய ஆயுதத்தை அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். அதுதான் என்னது? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த உலகத்தில் நாம் தற்காலிகமானவர்கள், அல்லாஹுக்கு உரியவர்கள். அல்லாஹ் நம்மை படைத்தவன், நாம் அல்லாவிற்கு சொந்தம். யாரை நாம் இழந்தோமோ அவரும் அல்லாவிற்கு சொந்தமானவர். எல்லோரும் அல்லாவின் பக்கம் திரும்பக்கூடியவர்கள். இன்று இவர் என்றால் நாளை நாமாக இருக்கலாம். ஆகவே இந்த அழியக்கூடிய மாறக்கூடிய இந்த உலகத்தில் என்ன இருக்கின்றது? நான் அல்லாஹ்வை கொண்டு ஆறுதல் அடைகின்றேன். இந்த துவா நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். இந்த சோதனைகளை எதிர்கொள்வதற்கு, உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்கு, உள்ளத்தை திடகாத்திரப்படுத்துவதற்கு, உள்ளத்தை பலப்படுத்துவதற்கு உதவுகிறது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் வலியுறுத்திய சபர் என்ற அந்த நிலைகுலையா தன்மை, உறுதி. அதாவது சபர் என்றால் அல்லாஹுடைய கட்டளைகளில் நிலையாக உறுதியாக இருத்தல். எந்த நேரத்தில் அல்லாஹுடைய கட்டளையோ அதை செயல்படுத்துவதில் உறுதியாக இருப்பது, அதுதான் சபர். சபர் என்றால் வெறும் வாயை மூடிக்கொண்டு இருப்பது மட்டுமல்ல, அமைதியாக இருப்பது மட்டுமல்ல. சபர் என்பது உறுதியை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, மனதில் உள்ள வலிமையை, ஆற்றலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதனால்தான் சபர் என்ற சொல்லுக்கு பல இடங்களில் சஃபாத் என்று சொல்வார்கள். உறுதியாக இருத்தல், திடமாக இருத்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாங்க. இமாம் ஹசன் பசர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எங்கள் அனுபவத்தில் பார்த்தோம், இதை பலரும் தங்கள் வாழ்க்கையில் அனுபவமாக பார்த்திருக்கின்றார்கள். அதாவது பொறுமையை விட அதிக நற்பலனை தரக்கூடிய ஒரு நற்குணத்தை நாங்கள் பார்த்ததில்லை. எல்லாவற்றிலும் சபுர். கணவன் மனைவி இடத்தில் சபுர், மனைவி கணவனிடத்தில் சபுர், பெற்றோர் பிள்ளைகள் இடத்தில், பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் சபுர். வேலை செய்யக்கூடிய இடங்களில், தொழில்துறைகளில் நோய் நொடிகள் ஏற்படும் போது, இழப்புகள் ஏற்படும் போது, நான் விரும்பிய ஒரு காரியம் தாமதமாகும் போது என எல்லா நேரத்திலும் சபுர் என்ற பொறுமையை கையாளக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சபுரை விட ஒரு பலமுள்ள ஒரு நன்மையானதை நாங்கள் பார்க்கவில்லை. மேலும் சொன்னார்கள், இந்த மருந்தை கொண்டு எல்லாவற்றையும் குணப்படுத்தி விடலாம். சுப்ஹானல்லாஹ். ஆனால் இதை இழந்துவிட்டு வேறு எதையும் கொண்டு நிரப்ப முடியாது. சபரை கொண்டு எல்லாவற்றையும் குணப்படுத்தி விடலாம், ஆனால் சபரை இழந்தால் வேறு எதை கொண்டும் அதை நிரப்ப முடியாது.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸை பாருங்கள். உலகத்தில் மனிதனுக்கு பொறுமையை விட ஒரு விசாலமான அருட்கொடை கொடுக்கப்படவில்லை. இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 1376வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு மனிதனுக்கு பொறுமை இருக்கிறது என்றால் அதுதான் அவனுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைத்த மிகப்பெரிய அருள் என்று சொன்னார்கள். சகோதர சகோதரிகளே, இந்த சபர் நமக்கு மிக தேவை. அல்லாஹ்வுடைய உதவியை பெறுவதற்கு
அல்லாஹ் நம்முடைய சோதனைகளில் நமக்கு அருகில் நம்மோடு துணை இருப்பதற்கு இந்த சபர் எனும் பொறுமை நமக்கு தேவை. ஒன்று, சோதனைகளை சரியான நிலைப்பாட்டில் எதிர்கொள்வதற்கு, பிறகு அந்த சோதனையில் அல்லாஹுடைய தௌஃபிக், அல்லாஹுடைய உதவி நம்மோடு இருப்பதற்கு இந்த சபர் நமக்கு தேவை. இந்த சபர் இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் நம்மை விட்டு பிரிய மாட்டான். அல்லாஹு தாலா சொல்லி காமிக்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன். முஃமின்களே, நீங்கள் பொறுமையாக இருந்தும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். இந்த வசனம் 2வது அத்தியாயம் 153வது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காமிக்கிறான். உங்களுக்கு அல்லாஹுடைய உதவி கிடைக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு ஏற்பட்ட சோதனையில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். சிலர் என்ன செய்கின்றார்கள்? சோதனை ஏற்பட்ட உடனே அல்லாஹ்வை ஏசி விடுகின்றார்கள். அல்லாஹ் இவனுக்கு அநியாயம் செய்வது போன்றும், இவன் அல்லாஹுக்கு நன்மை செய்ய அல்லாஹ் இவனுக்கு குறை செய்வதை போன்று, அல்லாஹ் நான் உனக்கு என்ன தப்பு பண்ணேன், நீ என்னை இப்படி சோதிக்கிறியே, நான் என்ன பாவம் செய்தேன், நீ எனக்கு இப்படி ஒரு சோதனை கொடுத்தாய் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்விடத்தில் நம்ம கோபத்தை காட்டக்கூடிய மக்களாக இன்னைக்கு நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் அல்லாஹுவை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்கக்கூடியவங்களாக இருக்கோம். நான் உனக்காக தொழவில்லையா, நான் உனக்காக நோன்பு வைக்கவில்லையா, ஏன் எனக்கு இந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுவை நம்ம ஏசக்கூடிய மக்களாக தான் இன்றைக்கி சில பேர் இருக்கும். அல்லாஹ்விடத்தில் கோபித்து நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம கோபம் கொள்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்ம ஒவ்வொருவரையும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் அல்லாஹ் பாதுகாக்கணும். சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்கக்கூடிய முதல் அறிவுரை என்ன? பொறுமையாக இருங்கள், உறுதியாக இருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு நன்மை செய்வான், நமக்கு இலகுவை ஏற்படுத்துவான். ஒரு சோதனையில் நாம் அறியாத எத்தனையோ நன்மைகள் இருக்கும். மறுமையின் நன்மை மிக பெரியது. அல்லாஹு தாலா பொறுமைக்கு கூலியாக சொர்க்கத்தை வைத்திருக்கின்றான். மறுமையில் விசாரணை இல்லாமல் சொர்க்கத்திற்கு அனுப்புவதாக அல்லாஹ் சொல்கின்றான். இப்படி எத்தனையோ நற்கூலிகள் பொறுமையாளர்களுக்கு இருக்கின்றன. அடுத்து தொழுது அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்க வேண்டும். சிலர் துவாவை மறந்து விடுகின்றார்கள். அல்லாஹ் தாலா என்ன சொல்லி காமிக்கின்றான்? நீங்கள் தொழுகையின் மூலம், பொறுமையின் மூலம் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் தன்னோட திருமறையில் சொல்லி காமிச்சிட்டு இருக்கான். அப்போ நம்ம சோதனையின் போது நம்ம என்ன பண்ணணும்? தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடக்கூடியவங்களா இன்ஷால்லா நம்ம ஒவ்வொருவருமே இருக்கக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூற்றுக்கணக்கான துவாக்களை பாருங்கள். நம்முடைய மார்க்கத்தில் காலையில் எழுந்தவுடனே துவா இருக்கின்றது. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹைர ஹாதல் யௌமி வ ஹைரமா பஅதஹு வ நஊது பிக மின் ஷர்ரி ஹாதல் யௌமி வ ஷர்ரி மா பஅதுஹு. அல்லாஹ், நான் இந்த நாளினுடைய நன்மையை, இந்த நாளில் உள்ள நன்மையை நான் உன்னிடத்தில் கேட்கின்றேன். இன்னும் இந்த நாளினுடைய தீமையிலும் இதில் உள்ள தீமைகளில் இருந்தும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். ஒருவன் துஆ செய்யவில்லை என்றால், அல்லாஹ்விடத்தில் கையேந்தவில்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் மன்றாடவில்லை என்றால் அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லை என்பது அர்த்தம். அவன் வார்த்தைகளில் எவ்வளவு அல்லாஹ்வை பற்றி நம்பிக்கையாக பேசினாலும், யா அல்லாஹ் என்னை பாதுகாத்துக்கொள், யா அல்லாஹ் எனக்கு உதவு, யா அல்லாஹ் எனக்கு கருணை காட்டு என்று அல்லாஹ் அல்லாஹ் ரப்பு ரப்பு என்று அவன் கூறவில்லை என்றால் அவன் ரப்பை நம்பாதவன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு அடியிலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டு தான் நம்முடைய வாழ்க்கையை நகர்த்த வேண்டும். நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திற்குமே நமக்கு பல துவாக்களை கற்று தந்திருக்கிறார்கள். நாம் காலையில் எழுந்தவுடன், நாம் கழிவறைக்குள் சென்றால், கழிவறையிலிருந்து வெளியே வரும்போது, நம்ம குளிக்கும் போது, புது ஆடை உடுத்தும் போது, வெளியே செல்லும் போது, வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது, பயணத்தில் ஓதக்கூடிய துவா, இந்த மாதிரி சாப்பிடும்போது, எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பம் செய்தாலும் சரி முடித்தாலும் சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம காலையில் எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பல வகையான துவாக்களை, நூற்றுக்கணக்கான துவாக்களை நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்துட்டு தான் போயிருக்காங்க. ஆனால் அதை எத்தனை பேர் தன்னுடைய வாழ்க்கையில் நம்ம அதை செயல்படுத்துகிறோம் அப்படின்றது தான் இன்றைக்கி ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. நம்ம மட்டும் அதை பயன்படுத்துகிறோமா இல்லையா அப்படின்றதையும் நம்ம சிந்திக்கல. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஜென்ரேஷன், நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்கிறோம். நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய பள்ளி காலகட்டம், அதாவது வந்துட்ட உடனே ஒரு 3 வயசு 3.5 வயசு ஆச்சுன்னா நம்ம ஸ்கூலுக்கு சேர்க்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ABCD நீ படிச்சியாமா, 1 2 3 கற்றுக்கிட்டியாமா, இந்த மாதிரி தமிழ் படிச்சியாமா அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ரைம்ஸ்லாம் பாடுமா மிஸ் கேட்பாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோமே தவிர, எத்தனை பேர் நம்மளுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தொழுகையை நம்ம சொல்லி கொடுத்துருப்போம், எத்தனை பேர் நம்ம துவாக்களை சொல்லி கொடுத்துருப்போம். ஒவ்வொருவரும் சிந்திக்கக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் நம்ம இருக்கணும். நம்ம நான் பிள்ளைகளை நம்ம படிக்க வைக்கக்கூடாது அப்படின்றது கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம இந்த உலகத்தில் உள்ள கல்விக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை விட நம்ம பல மடங்கான மறுமை கல்விக்கும் நம்ம பிள்ளைகளை நம்ம சித்தப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். சிறு வயதில் இருந்தே நம்ம சொல்லிக் கொடுக்குற ஒரு பழக்க வழக்கம் தான் நம்மளுடைய கடைசி வரைக்குமே அந்த பிள்ளைகளுக்கு கூட வரும். ஏன்னா ஒரு தாய் அப்படின்றது தான் ஒரு குழந்தைங்களுக்கு முதல் டீச்சர்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம சொல்லிக் கொடுக்குற இந்த விஷயத்தை தான் அதுங்க ஊடுருவி அதோடைய மனசில் இப்போ நார்மலாகவே ஒரு பழமொழியே பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஐந்தில் விளையாதது ஐம்பதில் வளையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது 5 வயசில் நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்களோ அதுதான் ஃப்யூச்சரில் அந்த பிள்ளைகளுக்கு நலனுக்காக அமையும். அப்போ இன்ஷால்லா நம்ம ஒவ்வொருவருமே இந்த சிறு பிள்ளைகளாக இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி ஒரு துவாக்களை நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பிள்ளைகளுக்கும் எத்தி வைக்கக்கூடியவங்களா இன்ஷால்லா நம்ம இருக்கணும்.
அப்போது நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்தது அதான், எந்த முறையில் நம்ம சோதனை ஏற்பட்டால் உடனே அல்லாஹ்வை ஏசக்கூடிய மக்களாக இல்லாமல் அந்த சோதனையின் போது பொறுமை காத்து அல்லாஹ் அந்த சோதனையின் மூலம் நமக்கு நன்மையை வச்சுருப்பான், அந்த சோதனையின் மூலம் நம்ம செஞ்ச குற்றங்களை அழிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பொறுமை காக்கக்கூடிய மக்களாக நம்ம ஒவ்வொருவருமே இருக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதனுடைய வாய்ப்பையும் அல்லாஹ் நமக்கு ஆக்கி தரணும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் சோதனைகளை லேசாக்கி கொடுப்பானாக. இந்த சோதனைகளில் இருந்து அழகிய பாதுகாப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்தி கொடுப்பானாக. அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டு அல்லாஹ்விடத்தில் மீளக்கூடிய நல்லடியார்கள் இடத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.